இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியலோட முதல் சீசனில் ஜான்சி ராணி ரோலில் நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை காயத்ரி கிருஷ்ணன். தற்பொழுது அயலி வெப் தொடரில் நடிச்சிட்டு வந்தாங்க காயத்ரி. சமீபத்தில் தனக்கு கல்லூரி காலகட்டத்தில் நடந்த கசப்பான அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அதில் நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது போதையில் ஒரு நபர் என்கிட்ட நேரடியாகவே வந்து ரேட் பேசினாரு. நான் உடனே ஹலோ, நான் லயோலா கல்லூரியில் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் இருந்துட்டு போ, உன் ரேட் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டார். நான் பல முறை கல்லூரி மாணவி அப்படின்னு சொல்லியும் அதை புரிஞ்சு கொள்கிற நிலையில் அவர் கிடையாது. அவர் ஓவராக குடிச்சிருந்தாரு. என் கூட இருந்த எல்லாருமே ப்ரோக்ராமுக்கு போனதுனால நான் தனியாக தான் இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் மாடியில இருந்து குதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச போது தான் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து என்னை காப்பாத்தினாங்க. என் வாழ்க்கையில அந்த மோசமான சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு நடிகை காயத்ரி பகிர்ந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.